போலாமா?
நாளைக்கு ஒரு நாள் பாத்துக்கங்க. அதுக்கப்புறம் நான் ரெண்டு நாள் லீவு போட்டுட்டு க்ரஷ் பார்க்கணும்.
கிருஷ்ணா,
குழந்தைகள் காப்பகம்னு சொல்லுவாங்க. காலையில கொண்டு போய் விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங் வரைக்கும் பத்திரமா பாத்துக்குவாங்க. மும்பையில நிறைய இருக்கு, இங்க எப்படின்னு தெரியல.
இந்த ஊர்லயே நிறைய குழந்தைகள் காப்பகம் இருக்கு.
ம் ஆ அப்படியே வீட்டு வேலைக்கு ஒரு ஆள் கிடைச்சா நல்லா இருக்கும்.
அது மட்டும் ரொம்ப கஷ்டங்க. அப்படியே கிடைச்சாலும் நிறைய கண்டிஷன்ஸ் போடுவாங்க. டிவில வேற அத்தனை சீரியல்ஸையும் பார்த்து மிச்சம் இருக்கிற நேரத்துல தான் வேலை செய்வாங்க.
அப்ப சரிங்க, வீட்டுல எனக்கு கொஞ்சம் வேலை பாக்கி இருக்கு, நான் போயிட்டு நாளைக்கு வரேன்.
வேணா குழந்தைய கொஞ்ச நேரம் இங்க விட்டுட்டு போங்க.
பரவாயில்ல இருக்கட்டுங்க, இவளை கொஞ்ச நேரம் தூங்க வைக்கணும், இல்லைன்னா ரொம்ப தொந்தரவு பண்ணுவா. நான் போயிட்டு வரேங்க.
பாய் அம்மு.
பாய் சொல்லு. Good morning sir.
Good morning. உட்காருங்க.
Thank you sir. நான் Missus Rani Kiran.
Oh, Missus Rani Kiran, I remember. Mumbai பிரான்ச்ல இருந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
நீங்க இன்னைக்கே டியூட்டியில் ஜாயின் பண்ணிக்கலாம். I have no objection.
Thank you sir.
ஒரு முக்கியமான விஷயம், உள்ள வரும்போது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, I am a very strict person. Government office தானே சொல்லிட்டு இங்கே யாரும் கேர்லெஸ்ஸாக ஒர்க் பண்ணுறது எனக்கு பிடிக்காது. பங்க்சுவாலிட்டி, சின்சியாரிட்டி ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் மறக்கவே கூடாது.
சார், என் வேலையில நான் ரொம்ப சின்சியரா இருப்பேன்.
மும்பை பிரான்ச் மேனேஜர் உங்களை பற்றி சொல்லியிருக்காரு. முதல்ல உங்களை டூ மந்த்ஸ் டெஸ்பேச் செக்ஷனில் போடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அக்கௌண்ட் செக்ஷனில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
சார், நான் இப்போ ஜாயின் பண்ணிடுறேன். ஆனா நாளையில இருந்து எனக்கு ஒரு மூணு நாள் லீவ் வேணும் சார். சார், சென்னைக்கு நான் புதுசு, குழந்தைக்கு க்ரஷ் பார்க்கணும், அப்புறம் வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் பாக்கி இருக்கு.
சாரிம்மா, வந்த உடனே நான் சொல்லிட்டேன், அனாவசியமாக லீவ் எடுக்கிறது என்னால் அனுமதிக்க முடியாது. I am sorry.
Sir.
Sorry. இன்னைக்கு உங்களால் ஜாயின் பண்ண முடிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா ஃபர்கெட் அபவுட் it. பாம்பேக்கு ஃபேக்ஸ் கொடுத்துட்றேன்.
நோ சார், நான் இப்போவே ஜாயின் பண்ணிடுறேன்.
You are ready? You can go and meet Mister Dhanraj, assistant manager.
Ready sir.
Thank you sir.
This side.
ம் ம்
அக்கா, நாள் பூரா குழந்தைய நீ தானே வச்சுக்கிட்டு இருக்க, என்கிட்ட கொஞ்ச நேரம் கூட.
ம் ஐயோ, இது என்ன பொம்மையா? குழந்தை. நீ சின்ன பொண்ணு, உனக்கு குழந்தைங்களெல்லாம் எப்படி வச்சுக்கணும்னு தெரியாது. நீ உள்ள போ.
ஆமா, எனக்கு இப்பதான் ஏழு வயசு, நான் குழந்தையா? என்னக்கா அது, அம்மு கூட கொஞ்ச நேரம் விளையாடலாம் தானே கேக்குறேன். நீ போய் சமையல் பண்ணு போ. நீ வாமா.
நான் சமையல் எல்லாம் முடிச்சாச்சுடி. நாளைக்கு உனக்கு எக்ஸாம் இல்ல, ஒழுங்கா போய் படிப்போம்.
ரெண்டு பேரும் என்ன வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நீங்களே கேளுங்க அண்ணி, அக்கா குழந்தைய தரவே மாட்டேங்குது.
ரெண்டு பேர்கிட்டயே வேண்டாம், அம்மு என்கிட்ட இருக்கும்.
<laughs>
இவர்தான் என்னோட ஹஸ்பண்ட்.
வணக்கங்க.
வணக்கங்க. நாங்க ரொம்ப லக்கி, எங்களுக்கு அருமையான நெய்பர்ஸ் கிடைச்சிருக்கீங்க. அம்முக்குட்டி அப்பா கிட்ட வாமா. போற போக்க பார்த்தா என் பொண்ணு என்னையே மறந்துடுவா போல இருக்க.
அப்படி நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, ஏன்னா அந்த அளவுக்கு அம்மு எங்க கிட்ட ஒட்டிட்டு இருக்கா.
சாவித்ரி, அம்மு ஏதாவது சுட்டித்தனம் பண்ணாளா?
பெருசா ஒண்ணும் பண்ணல. அக்கா இன்னைக்கு மத்தியானம் காய்கறி நறுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப டேபிள்ல இருந்த கேசரி பவுடரை தட்டி விட்டுட்டான். அக்காவோட புடவை கலரே மாறி போச்சு.
சும்மா இரு, குழந்தை தானே.
சீதா, அந்த புடவையை கொடுங்க, நானே வாஷ் பண்ணி கொடுக்குறேன்.
என்னங்க நீங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இன்னைக்கு அம்மா எங்க வீட்டுல இருந்ததுனால எங்க வீடே ரொம்ப கலகலன்னு இருந்துச்சு.
சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் சிரமமும் ஒரு பக்கம் இருக்கு இல்லைங்களா? நல்ல வேலைக்காரியும் கிடைக்கல, கிரஷும் கிடைக்கல.
ப்ளீஸ் யாராவது கிடப்பாங்களான்னு பாருங்களேன்.
ரெண்டு இடத்துல சொல்லி வச்சிருக்கேன், ஒரு நல்ல இடமா கிடைக்கணும் இல்லைங்களா? அம்மா பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, எங்க வீட்டுல விட்டுட்டு போங்க. அவ எங்க கிட்ட நல்லா பழகிட்டா.
இன்ஃபேக்ட் எங்க அம்முக்குட்டி மேல நீங்க எங்களோடவும் பிரியமா இருக்கீங்க. எங்களுக்கு ஒரு நல்ல கிரஷ் கிடைக்கிற வரைக்கும் அவங்க கூடவே இருக்கட்டும். இப்போ நாங்க கூட்டிட்டு போறோம்.
சரிங்க.
அம்முக்குட்டி வாமா, வாங்கிக்கோமா.
வரேன் வரேங்க.
வரேங்க.
பாய்.
அடடே அம்முக்குட்டி, வா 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 வா.
எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். இதுல பால், பிஸ்கெட்டு, தயிர் சாதம்லாம் வச்சிருக்கேன். அம்முக்கு பதினோரு மணிக்கு பாலும் பிஸ்கெட்டும் கொடுத்துருங்க. ஒரு மணிக்கு கொஞ்சம் தயிர் சாதம் கொடுத்துருங்க ப்ளீஸ்.
இந்தாங்க உங்க குழந்தைய வாங்கிக்கோங்க.
ஐயோ, நான் என்ன தப்பா சொல்லிட்டேனா?
என்னங்க நீங்க, அவளுக்கு எந்த நேரத்துல என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாம் நான் கரெக்டா கொடுத்துட்டு வரேன். நேத்து கூட பருப்பு சாதம் கொடுத்தேன், நல்லா சாப்பிட்டா. நீங்க என்னடான்னா இதெல்லாம் கொண்டாந்து கொடுக்குறீங்க. இவ்வளவு பழகியும் பிரிச்சு பாக்குறீங்களே.
ஐயோ, தப்பா எடுத்துக்காதீங்க. லஞ்சுக்கு கொஞ்சம் தயிர் சாதம் கட்டினேன், அது கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு, அதான் பாக்ஸ்ல போட்டு கொண்டு வந்தேன். தப்பா எடுத்துக்காதீங்க. ஆ அம்மு, நான் போயிட்டு வரேன். இந்தாங்க.
இன்னைக்கு வாங்குறேன், நாளையில இருந்து இதெல்லாம் கொண்டாடாதீங்க.
அம்மு, சமத்தா இருக்கணும், ஆன்ட்டி தொந்தரவு பண்ணக்கூடாது. என்ன, பாய்.
எனக்கு
ஹலோ மிஸ்டர் ராஜேந்திரன், வாங்க. என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க?
என்னன்னு சொல்றது சார், வர வர வீட்டுல நிம்மதியே இல்லாம போயிடுச்சு. ஒருத்தர் கூட என்ன மதிக்கிறதே இல்லை சார். எதிர் வீட்டு குழந்தைய பாத்துக்கிறேன், பக்கத்து வீட்டு குழந்தைய பாத்துக்கிறேன்னு வீட்டுல ஒரே பிரச்சனை.
நீங்க சொல்றது எனக்கு புரியல.
அதான் எங்க வீட்டுல சீதான்னு ஒரு ராட்சசி இருக்கால.
மிஸ்டர் ராஜேந்திரன், சீதாவை பத்தி என்கிட்ட பேசக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். பர்சனலா என் மனசை கிளறணும்னு நினைக்காதீங்க. வேற ஏதாவது விஷயம் இருக்கா?
சாரி சார், சீதாவை பத்தி உங்ககிட்ட பேசக்கூடாதுன்றதை மறந்துட்டேன்.
Leave it. Cool drink ஏதாவது சாப்பிட்றீங்களா?
வேண்டாம் சார்.
கிளப்ல ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து ஹெல்ப் பண்ணி.
மிஸ்டர் ராஜேந்திரன், எதுக்காக அடிக்கடி அங்க போறீங்க நீங்க? இது ஒரு தடவை ஹெல்ப் பண்ணா அதே வழக்கமாயிடுச்சா?
Sorry sir.
No excuses, no excuses. வேண்டாம் மிஸ்டர் ராஜேந்திரன், இதான் கடைசி. இனிமே கிளப் விஷயத்துக்கு என்கிட்ட எந்த ஹெல்ப்பும் கேட்காதீங்க ப்ளீஸ்.
ராஜா, ராஜா,
இத வந்துட்டேயா
ராஜா, சீக்கிரம் வாமா, எனக்கு ஆபீஸ் நேரமாச்சு.
ஐயா?
இன்னைக்கு மகாபலிபுரம் பண்ணை விட்டு போகணுமே, ஞாபகம் இருக்கா?
ஆமாங்க ஐயா, அதான் அம்மா வாரம் ஒரு தடவை போயிட்டு வந்துட்டு இருக்காங்களே.
அங்க வேலை பார்க்கணும், சம்பளம் கொடுக்கணும். இந்த இந்த பணத்தை கொடு, மேஸ்திரிட்ட கொடுத்து ஒழுங்கா கணக்கு வாங்க சொல்லு. நான் நம்ம ஃபேக்டரி போயிட்டு வண்டி அனுப்பிச்சு வைக்கிறேன். அம்மாவை மகாபலிபுரம் போயிட்டு சாயந்தரம் நாலு மணிக்கெல்லாம் வர சொல்லு. வந்த உடனே எனக்கு வண்டி அனுப்பிச்சா போதும். மேஸ்திரி கிட்ட கொடுக்குற பணத்துக்கெல்லாம் ஒழுங்கா கணக்கு வருதான்னு பார்க்க சொல்லு. என்ன புரியுதா?
சரிங்க ஐயா.
மேஸ்திரி, இந்த வாரம் கூலி கொடுக்கணும்னு சொன்னீங்களே, இதுல ஐயாயிரம் ரூபாய் இருக்கு, எல்லாருக்கும் கொடுத்துருங்க.
ஆமாம், ஆமாங்க. அம்மா, நீங்க ஏற்கனவே கொடுத்த பணத்துல மிச்சம் இருந்ததுங்க, அதுல எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டேங்க. இன்னும் எலக்ட்ரிஷியன் கொத்தனாருக்கு மட்டும்தாங்க கொடுக்கணும்.
அப்படியா?
ஆமாங்க.
எல்லாருக்கும் கொடுத்துட்டு மிச்சத்தை நீங்களே கையில வச்சிருங்க.
சரிங்கம்மா.
அப்புறம் வேலையெல்லாம் ஒழுங்கா நடக்குதா?
ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்குமா. நம்ம பிளான் பண்ணதுக்கு முன்னாடியே வேலையெல்லாம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேம்மா.
அப்படியா?
ஆமா, வரட்டுங்களா?
சரி. அடே டே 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 கமலி, வா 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 வா, எப்படி இருக்க?
பாட்டி நல்லா இருக்கீங்களா? ம், நல்லா இருக்கேன்.
ஆட்டோ அந்த மரத்து நிழல்ல போட்டுக்கப்பா, கொஞ்ச நேரம் ஆகும், நான் போட்டு தரேன். என்ன? வாமா வா வா.
உட்கார்.
இப்படியே எத்தனை நாளைக்கு பாட்டி பயந்து பயந்து பாக்குறது?
என்ன பண்றது கமலி, எல்லாம் நம்ம தலைவிதி. பாட்டியும் பேத்தியும் யாருக்கும் தெரியாம பொய் சொல்லி பயந்து பயந்து பாத்துக்க வேண்டியிருக்கு.
இதெல்லாம் என்னைக்குதான் பாட்டி மாறும்?
கடவுளுக்கு தாம்மா தெரியும். உங்க தாத்தாவோட பிடிவாதத்தால எனக்கு கஷ்டம். அவர் பேச்ச என்னால மீற முடியல, உங்க அப்பா பேச்ச உங்க அம்மாவால மீற முடியல. என் காலத்துக்குள்ளையாவது இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா போற போக்க பார்த்தா அது நடக்காது போல இருக்குமா.
நீங்க ஒன்னும் ஃபீல் பண்ணாதீங்க பாட்டி, ஆண்டவன் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவான்.
அந்த நம்பிக்கையில தாம்மா உயிரையே வச்சிருக்கேன். உங்க காலத்திலேயாவது நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வாழணும். உங்க அம்மா ஒரு குறையும் இல்லாம நல்லபடியா வாழணுமா, அதான் என் ஆசை.
எங்க அம்மா மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க, அப்புறம் ஏன் அன்னைக்கு அம்மாவை பார்த்து பேசாம போயிட்டீங்க? எங்க அம்மா அன்னைக்கு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, நீங்க பார்த்து பேசாம போயிட்டீங்கன்னு. அன்னைக்கு பூரா அவங்க சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அப்பா அன்னைக்கு அம்மா ரொம்ப திட்டிட்டாரு.
அப்பா திட்டினாரா? எதுக்கு?
என்ன கோகிலா, நானும் காலையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன், ஒரு மாதிரி டல்லாவே இருக்கேன். இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஒண்ணும் இல்லைன்னா பின்ன எதுக்கு அழுற? ஏற்கனவே கீழே இருக்கவங்களாம் நான் என்னமோ உன்னை கொடுமைப்படுத்துறதா சொல்லிட்டு இருக்காங்க. நீ வேற நின்று அழுதுட்டு இருந்தேன்னு என்ன அர்த்தம்?
இன்னைக்கு காலையில எங்க அம்மாவை பார்த்தேங்க.
ஓஹோ, உங்க அம்மாவை பார்த்ததுக்காக அழுதுட்டு இருக்கியா? உங்க அம்மா உன்னை பார்த்த உடனே ஓடி வந்து கட்டி பிடிச்சிருப்பாங்களே,
இல்லைங்க, அவங்க என்ன பார்த்துட்டு பார்க்காத மாதிரி ஒரு வார்த்தை கூட பேசாம போயிட்டாங்க.
பின்ன என்ன பண்ணுவாங்க? அதான் ஒரு சொம்பு தண்ணியை உன் தலையில ஊத்தி தலை முழுகிட்டாங்களே.
அது எப்படிங்க பெத்த பொண்ணுங்கிற பாசம் கொஞ்சம் கூடவா இல்லாம போயிடும்? நான் அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டே ஓடினேங்க. அவங்க என்ன கொஞ்சம் கூட பார்க்காம கார்ல ஏறி போயிட்டாங்க. ஒரேடியா என்ன வெறுக்கிற அளவுக்கு அப்படி என்னங்க தப்பு பண்ணினேன்?
இந்த பார், இனிமே இந்த வீட்டுல உங்க அம்மாவை பத்தி அப்பாவை பத்தி பேசக்கூடாது. அப்புறம் நான் சூடாயிடுவேன். தேவையில்லாம என்ன டென்ஷன் ஆகாத, அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். போ, போய் வேலையை பாரு.
அன்னைக்கு ஏன் பாட்டி அம்மாட்ட அப்படி நடந்துக்கிட்டீங்க? அம்மா கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தையாவது பேசிருக்கலாம்ல.
ரெண்டு வார்த்தை இல்லம்மா, ரெண்டு நாள் பூராவும் உங்க அம்மா கிட்ட பேசணும்னு மனசு துடிக்குது. ஆனா உங்க தாத்தா கிட்ட செஞ்சு கொடுத்த சத்தியம்தான் என்ன தடுக்குது. நல்ல வேளை அப்ப நீ பொறக்கல, இல்லைன்னா உங்ககிட்டயும் பேசக்கூடாதுன்னு உங்க தாத்தா சத்தியம் வாங்கியிருப்பாரு. இத பாருமா, இப்ப என் வாழ்க்கையில இருக்கிற ஒரே சந்தோஷம் நீதான். உன்கிட்ட பேசிட்டு இருக்கிற இந்த கொஞ்ச நேரத்துல என் மக கோகிலா கிட்ட பேசுற சந்தோஷம் எனக்கு கிடைக்குது.
ஆனா கொஞ்ச நாளா உன்னையும் என்கிட்ட இருந்து பிரிச்சிருவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா கமலி.
கவலைப்படாதீங்க பாட்டி, உங்களை விட்டு நான் எப்பவுமே பிரிய மாட்டேன்.
அது இல்லம்மா, அன்னைக்கு நீ என்ன பார்க்க வந்தது தெரியாம உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்க அம்மா தான் வயித்துல சூடு போட்டுக்கிட்டான்னு சொன்னியே, அதை கேட்டதுல இருந்து எனக்கு நெஞ்சில சூடு போட்ட மாதிரி ஆயிடுச்சுமா. என் மனசே சரியில்லை. இதையெல்லாம் நினைச்சா எங்கேயாவது குளம் கொட்டையில விழுந்து செத்துடலாமான்னு தோணுது.
பாட்டி, இப்படிலாம் நீங்க பேசுனீங்க அப்புறம் நான் உங்களை பார்க்கவே வரமாட்டேன். உங்களுக்கு எங்க அம்மா மட்டும் பொண்ணு இல்ல, சரளா சித்தியும் இருக்காங்க, ஞாபகம் இருக்குல்ல?
இருக்குமா, உங்க அம்மா கல்யாணத்துல பிரிஞ்ச நம்ம குடும்பம் சரளாவோட கல்யாணத்துல ஒண்ணு சேரணுங்கிறது தான் என்னோட ஆசை. அந்த நம்பிக்கையில தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
எல்லாம் நல்லபடியா நடக்கும், கவலைப்படாம இருங்க. ஏன் பாட்டி, சித்தி தான் தென்காசில இருந்து வந்திருக்காங்களே, அவங்களுக்கு கூட்டிட்டு வரலாம்ல? எனக்கு அவங்கள பார்க்கணும் போல இருக்கு பாட்டி.
கூட்டிட்டு வரேம்மா, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் கண்டிப்பா வரும். அப்ப நிச்சயமா நான் கூட்டிட்டு வருவேன்.
ஆமா, எதுக்கெடுத்தாலும் ஒரு காரணம் சொல்லுங்க.
கோச்சுக்காதடா கண்ணு, நீ என் செல்ல பேத்தி தானே.
சரி பாட்டி, நான் கிளம்புறேன். அம்மா எனக்கோசம் காத்துட்டு இருப்பாங்க.
ஆடாடா, மறந்தே போயிட்டேன் பத்தியா. உனக்கு பிடிக்குமேனு குலோப் ஜாமுன் செஞ்சு கொண்டாந்து வச்சிருக்கேன்.
என்ன பாட்டி, ஏன் கண் கலங்குறீங்க?
உங்க அம்மாக்கு குலோப் ஜாமுன்னா ரொம்ப பிடிக்கும். படிக்கிற காலத்துல நிறைய செஞ்சு கொடுப்பேன். எனக்கு தெரிஞ்ச பாதி தெரியாம பாதின்னு எடுத்து எடுத்து சாப்பிடுவான். ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டே அம்மா எனக்கு குலோப் ஜாமுன் ஊட்டி விடுமான்னு கேப்பா. நீ சாப்பிடுறத பார்க்கும்போது எனக்கு கோகிலா ஞாபகம் வந்துடுச்சுமா. வாழ்க்கையில இன்னொரு தடவை இந்த மாதிரி எல்லாம் நடக்குமான்னு ஏக்கமா இருக்கு.
இப்ப என்ன பாட்டி, அம்மா இது சாப்பிடணும் அவ்வளவுதானே?
அது எப்படி முடியும்?
ஏன் முடியாது? உங்க கையால செஞ்ச இந்த குலோப் ஜாமுனை அம்மா இன்னைக்கு சாப்பிடுறாங்க, போதுமா?
எப்படி?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, இங்க கொடுங்க.
ஏதுன்னு கேட்டா என்ன சொல்லுவ?
உங்களை பார்க்க வர ஒவ்வொரு தடவையும் ஏதாவது பொய் சொல்லிட்டு தான் வரேன். நிறைய பொய் ஸ்டாக்ல இருக்கு. இன்னைக்கு கூட என் ஃப்ரெண்டு பர்த்டே தான் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
நல்ல பொண்ணுமா நீ. உங்க அம்மா கோகிலாக்கு பொய்யே பேச தெரியாது. ஆனா நீ பொய்ய மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருக்க. ம்,
நான் உங்க பேத்தியாச்சே.
சரி கமலி, அடுத்த வாரம் ஃபோன் பண்ணு.
சரி பாட்டி, கிளாஸ கட் பண்ணிட்டு உங்களை பார்க்க வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் பாய் ஃப்ரெண்ட்ஸா பார்க்க போறதா நினைச்சிட்டு இருக்காங்க. சரி அப்படியே நினைச்சுக்கோங்க, நானும் விட்டுட்டேன். வரேன் பாட்டி, பாய் பாட்டி.
பாய். இந்தாப்பா வச்சுக்க, பார்த்து ஓட்டிட்டு போ. போயிட்டு வாமா,
ம்
ஜாக்கிரதையா போயிட்டு வாமா.
ம் பாய், வரேன் பாட்டி.
போயிட்டு வாமா.
உன் ஃப்ரெண்டோட பிறந்தநாள் நல்லா நடந்துச்சா?
ம், அருமையா நடந்துச்சு. எவ்வளவு பெரிய கேக் தெரியுமா?
அரிசி சாப்பிடக்கூடாது சொல்லிருக்கேன்ல, போ உள்ள போய் சாப்பிடு.
இல்லம்மா, நான் அங்கேயே ஃபுல்லா சாப்பிட்டேன். அம்மா, உனக்கு என்ன ஸ்வீட்மா பிடிக்கும்?
என்னம்மா இதெல்லாம் புதுசா கேட்டுட்டு? இப்ப என்ன அது முக்கியமா?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன ஸ்வீட் பிடிக்கும்?
எனக்கு எல்லா ஸ்வீட்டும் தான் பிடிக்கும்.
ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் எது?
குலோப் ஜாம் தாமா விரும்பி சாப்பிடுவேன்.
அப்படி சொல்லுங்க.
என்ன கமலி இது? சொல்லி வச்ச மாதிரி எனக்கு பிடிச்ச குலாப் ஜாமுன் ஏது உனக்கு?
பர்த்டே பார்ட்டில கொடுத்தாங்கம்மா. என் ஃப்ரெண்டு உங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குமே எடுத்துட்டு போன்னு சொன்னான், அதான் கொண்டு வந்தேன். இந்தாங்க சாப்பிடுங்க. எப்படிமா இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குமா. எங்க அம்மா பண்ண மாதிரியே இருக்கு. இது சாப்பிடும்போது அம்மா ஞாபகம் வருது.
சாப்பிடுங்க.
போதும் கமலி, சின்ன வயசுல எங்க அம்மா எனக்கா செஞ்சு வைப்பாங்க, எல்லாத்தையும் நானே சாப்பிடுவேன். இப்ப அந்த மாதிரி முடியுமா? கொண்டு போய் உள்ளவே எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
அவங்களுக்குலாம் அப்புறம் நீங்க செஞ்சு கொடுங்க. இதை ஃபுல்லா நீங்க தான் சாப்பிடுறீங்க.
சொன்னா கேளு கமலி.
சாப்பிடுங்க.
போதும்,
சாப்பிடுங்கம்மா.
வாமா, என்ன காலங்காத்தாலே குலாப் ஜாம் செஞ்சு வச்சுட்டு போயிருக்க?
ம், சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன்.
என்ன வேண்டாம் வெறுப்பா பதில் சொல்ற? பிடிக்கலையா?
பிடிச்சிருக்குமா. என்ன கொஞ்சமா செஞ்சு வச்சுட்டு போயிருக்க, அதான் எனக்கு கவலையா இருக்கு.
அவ்வளவுதானே, உனக்கு பிடிச்சிருக்கா சொல்லு, நாளைக்கே நிறைய செஞ்சு தரேன்.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குமா. ஒரு நாள் நான் பாட்டி வீட்டுல செஞ்சு பார்த்தேனா, ஆனா இந்த மாதிரி திட்டமா பக்குவமா எனக்கு வரலையே.
ம், அதுக்கெல்லாம் கைப்பக்குவம் வேணும்.
உன் கை பக்குவம் யாருக்குமா வரும்? இந்தா நீ கொஞ்சம் சாப்பிட.
நான் சாப்பிட்டாச்சுமா, எனக்கு வேண்டாம்.
அதெல்லாம் முடியாது, நீ சாப்பிட்டுதான் ஆகணும்.
நான் சாப்பிட்டேம்மா.
ப்ளீஸ்மா. இந்தாங்க. அட
ம்
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்கம்மா.
போதும் கமலி,
உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் தானே. இந்தாங்க,
இருமா. போதும் கமலி.
சாப்பிடுங்கம்மா. ஐயோ பாத்து பொறுமை. இப்ப உங்களை யார் நினைப்பாங்க தெரியுமா?
என்ன யார் நினைக்க போறாங்க
நான் சொல்லிடுவேன்,
சொல்லு பாக்கலாம்.
உங்க அம்மா தான் உங்களை நினைக்கிறாங்க.
எங்க அம்மாவா?
ஆமா, பாட்டி தான் இப்ப உங்களை நினைப்பாங்க.
பாத்து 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 தண்ணி கொண்டு வருவா.
வேண்டாமா.
அம்மா, யாரோ ஒண்ணு நினைக்கிறாங்க. அதுவும் யார் நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
என்ன யாருமா நினைக்க போறா?
யார் நினைக்க போறாங்களா? அக்கா.
அக்காவா?
ஆமா, கோகிலா அக்கா தான் இப்ப உன்னை நினைக்கிறாங்க.